சாரு, சாரு. அது எப்படி கைக்குள்ள விடுது? ஆத்தி, நீ கேளு, வளையல் கேளு.
தரமாட்டேன்.
தராது, முறைக்கும்.
வளையல் எடுத்துக்கிட்டா?
ஆ? கையை கடிச்சிடும்.
ஆ, கடிக்குது.
கடிக்கும்.
தர
வளையல் வேணுமா? அது கையில் போட்டு விடு. போட்டாச்சு. எப்படி எடுக்குன்னு பார்ப்போம்.
எனக்கு வளையல் கொடு. கொடு. முறைக்குதுக்கா.
ஆமாம், அது முறைக்கும். இப்போ ஒரு மூடு இருந்ததுன்னா விளாடும், இல்லைன்னா இப்போ ஓடிடும்.
காலுக்குள்ள
ஆனால் காலில் போட்டாச்சு.
கால.
ஐயோ, கை.
சொன்னேன்ல, எடுத்து விட்டுரு, அந்த வளையல எடுத்து விட்டுரு.
இந்தா, இந்தா.
கோவம் நல்லா வரும், கோவம் வாயில வரும். வளையல வச்சுக்கிட்டு விளாடுறத.
ஆ, கடிக்குது.
அடிக்காத, அடிக்காத, அழகாக விளாடுது. ஆ, அக்கா கொடுத்துருமா, அக்கா வளையல கொடுத்துரு, கொடுத்துரு, கொடுத்துரு.
ஆடுது.
பாக்கு முறைக்கி.
ம்.
என்ன போச்சு? கொண்டா.
ம்.
கையை பிடிச்சி கடிச்சேன்னா ஆடி விழும் உனக்கு.
வளையல் வளையல் எடுக்க கூடாதா?
ஆடி பல்ல முளைக்கல என்ன கடிக்க நீனா? இங்க வலிக்காது, நீ கடிச்சா எனக்கு வலிக்காத. அழகா கடிக்குது.
அழகு.
நக்குது
அழகு.
ம்.
நக்குது. ஏன்னா வேப்பிலை அரைச்சேன் கையில் உனக்கு நக்குற கசக்கல. ஐஸ்கிரீமா? ஆ ஆ ம்.
ம்.
பால் மாதிரி சப்பிக்குது.
அங்கே வர எப்படி குடிக்கிறேன்?
ம்.
பல்லு என்ன இப்படி ரொம்ப கடிக்கவே விழல கையில். எல்லாரையும் மிரட்டுறியா அப்போ இந்த பல்லை வச்சுட்டு நீனு?
மஞ்ச மஞ்ச பூனை மாதிரி கடிக்குது.
அங்கே தான் எல்லாரையும் போய் இதை வச்சு மிரட்டுறாங்க பாரு.
ஆ, எனக்கு.
கடி அவ்வளோவா விழலையே, சார்பா முளைக்கல.
ம்.
ஈகடி ஈகடி, பல்லு பண்ணுவோம், பல் விளக்கும், ஈகடி.
நீ ஆ.
ம்.
வளையல் வேணுமா? இந்தாம்மா.
ம்.
ஐயோ, சாரி.
ஆ வாங்கிக்கோ. ஆ கொடுத்துரு, வளையல் கொடுத்துரு. ஆ ஐயோ, கீழே விழுந்து கீழே விழுந்துட்டான்,
ஐயோ, பாக்குது.
நீ
கீழே விழுந்துட்டான், கீழே விழுந்துட்டான். அங்கே பேர்.
என்ன அங்க பாக்குற? புடிங்க.
கீழே விழுந்த வளையல் யார் எடுப்பா? ஆ விளையாட்டு. ஆ வண்டி போதான், வண்டி சவுண்டு கேட்காங்க. அம்மா சரியான ஆள் இது.
நீ எடுக்கிற?
கண்ணை பாரான், கண்ணை ரெண்டையும் நோண்டணும் இதுக்கு, கண்ணை ரெண்டையும்.
எடுக்கிற அதுக்கு
ஆ என்ன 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 உனக்கு பிரச்சனை?
என்ன?
எனக்கு கொடுக்காத, கோபம் வரும் உனக்கு.
ம்.
கொடுக்க மாட்டேன், என்ன பண்ணுவ?
எப்படி பார்க்குறது? கோவம் டென்ஷன் ஆகும் அதுக்கு.
ஐயோ, போச்சு. உனக்கு இருக்கிற ஒண்ணு
அண்ணா வந்துட்டான், அண்ணா விழுந்து, இரு இரு, அண்ணா விழுந்துட்டான். சரி போ.
ஒண்ணுமே இல்லை. கை சாப்பிட்றியா? கை கை மட்டும் உனக்கு கச்சி கச்சி சாப்பிடு.
ஏ வலிக்கவே இல்லை, அது பல்லு அந்த அளவுக்கு இல்லையே.
ஆ, கடி அதான் வலிக்குது.
எனக்கு ஆ பூனை ஃபோனு ஃபோனு பார்க்காம இரு இரு, ஃபோனை பார்க்கு,
அவங்க உங்க பூனையா? உங்க பூனையா?
ஃபோன் சவுண்டு. அன்னைக்கு பார்த்துச்சு. எலும்பி உட்கார போய் பார்க்கணும். ஆ யாரும்மா அது? யார் உன் ஃப்ரெண்டா? மீட் பண்ணுறீங்களா? ஆ ஐயோ ஐயோ, கத்துவோமா? என்ன பண்ண போற? ஐயோ சவுண்டு எங்கேயும் கேட்கான்.
ரெண்டு.
அங்கதான் அங்கதான், ஃபோனில் தான், ஃபோனில் தான் வருது.
ஐயோ, மோந்து பாக்கு, மோந்து.
பொம்பளை ஆம்பளையா தெரியும்.
அண்ணா தொட்டுட்டு, அண்ணா தொட்டு பாக்கு. அண்ணா வர மாட்டுக்கானே. ஐயோ பாவமே.
நான் கூட அம்மா, நான் கூட
என்னாச்சு? கூப்பிடு கூப்பிடு. இரு இரு, அது ட்ரை பண்ணுது. ஐயோ, ஃபோனுக்குள்ள இருந்து எடுக்க முடியலையே பாவம். எடுமா, கூப்பிடு. யார் உன் ஃப்ரெண்டா? கூப்பிடு.
கை.
இரு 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 இரு, அதே பண்ணும். அதே வெயிட் பண்ணி பார்க்கும்.
அம்மா, என் மூஞ்சி தான் பார்க்குறேன்.
தெரியல, அவ்வளோதான், போர் அடிச்சு போச்சு. புசு, இது யாரு? ஒன்ன மாதிரியே இருக்கு அண்ணா. இங்க வரு, இங்க வரு, அதே மாதிரி இருக்கு. ஆ, ஒன்னதான் கூப்பிடுது. அது படுத்து கிடக்கு சைஸ். ஆமாம், மடியில் படுத்து கிடக்கு. புசு, ஒன்னதான் கூப்பிடுது. இரு இரு, அதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, இரு. வேற என்ன பார்க்காமன்னு பார்ப்போம். ஃபோனு நல்லா பார்க்காவலாமா ஐயா? என் பிள்ளைகள் தான் பார்க்கணும்னு பார்த்தா இது அதுக்கு மேலே பார்க்க. ஆ. ஐயய்யே, என் பிள்ளைகள் தான் ஃபோன் பைத்தியம்னா நீ அதுக்கு மேலே இருக்கும் போலயே.
வேற எங்க?
இது யாரு? உங்க அக்காவா? நல்லா டான்ஸ் ஆடுறாள் உங்க அக்கா. புசே, செம்மையா ஆடுறா பாரு. நீ ஆடு. ஹே, வேற காது கேட்குது, இது கண்டுக்கிடாம இருக்கு பாரு. உங்க அக்கா ஆடுறா பாரு, ஜிங்கு ஜிங்கு ஜிங்கு. நீ ஆடு. ஏய் பாரு. ஆ, அடுத்தது இது யாரு? யாருமா? இரு இரு, இது பார்க்க இவ்வளோ க்ளோஸ்அப்பில் பார்க்க பாரு. இவளுக்கு நம்மளை வச்சு ஏதோ பண்ணுறாளுகன்னு அதுக்கு தோணிருச்சு. அண்ணா அண்ணா கை வருது.
உங்க அக்கா எப்படி வெளியே இருக்கா பாரு உங்க அக்கா.
அவ தான் அழகா இருந்தா. அவ டான்ஸ் ஆடுற பார்த்து தான் இசு. இது யாரு? செம்மையா இருக்கு. புதுசு, அது யாரு? நிறைய பேர் மெசேஜ் பண்றாங்க, மெசேஜ் பண்றாங்க பாரு உனக்கு. ஹாய் சொல்லு எல்லாருக்கும், ஹாய் சொல்லு புசு.
ஹாய் சொல்லு.
எல்லாருக்கும் ஹாய் சொல்லு. ஆமா, அவங்க டான்ஸ் ஆடுறத பார்க்குறாங்க. ஹாய் சொல்லு. அதான்.
வேற எங்க?
அவங்களுக்கு போர் அடிச்சிருச்சு. இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு. ஆ ஆ, கூப்பிடு, வரோம் வரோம். யார் அது? மோட்டுவா? மோட்டு கூப்பிடுறீங்களா? கூப்பிடு கூப்பிடு. அதான் அதே மாதிரி. இது யார் ஒளிஞ்சிருந்து பார்க்கா? இரு. ஏ, யாரோ ஒளிஞ்சிருந்து பார்க்காங்க. அதுக்கு அங்கே பாரு. ஆ, அம்மா, நீ க்ளோஸ் அப்பில் பாரு. புதுசு, க்ளோஸ் அப்பில் பாரு.
வேற எங்கேயும் பார்க்க இல்லை, அதை தான் பார்க்குதோ. காங்கலன்னு தேடுது. சும்மா இரு, அது பார்க்கட்டு. அவ்வளோதான், மேடம் இப்போ ஃபோன் பார்க்குறதுல இன்ட்ரெஸ்ட் ஆகிட்டாங்க. நீ சும்மா இரு ஆத்தி, அது அழகாக பார்த்துக்கிட்டு இருக்குல்ல. என்னம்மா ஓடுது அது? ஓடுதான், தலையாட்டுதான் அவ. கீழோடி ஒன்று ஓடுது, மேலோடி ஓடுது. ஓடிதான் கீழே. இப்ப கீழே இல்லைம்மா, மேலே தான் இருக்கு. கீழே போல, கீழே. ஐயா, கீழே பார்க்காம கீழே ஓடுதுன்னு அங்க பாரு. கீழே போல புசு.
அது இப்படி இப்படி.
ஆமா, பாரு.
மறுபடியும்
அது மறுபடியும் கீழே தான் பார்க்கணும். கீழே போலடி. ஹேய், எவ்வளோ அழகா பார்க்குது. ஆ, கீழே போகுதா எல்லாம்?
மேல பாக்குது, கீழே பாக்குது.
இது வேற பூசை காங்கலையே. அவ்வளோதான், மேடம்க்கு போர் அடிச்சு போச்சு.
ஃபர்ஸ்ட் இந்த அதை வைக்கணும். கேட் ஃபன்னி வீடியோ போடுங்க.
சரி, பாய் சொல்லு எல்லாருக்கும் பூசு.
பாய் சொல்லு, பாய் பாய். கோவத்தில் பத்தி.
இவ்வளோ நேரம் எடுத்திருக்கேன் நான். இப்போ கடிக்கும்.